ரயில்வே நடைபாதையில் கேட்பாரற்று கிடந்த 35 பவுன் தங்க நகைகள் தூய்மை பணியாளர் நகையை மீட்டு ரயில்வே போலீசாரிடம் ஒப்படைத்து உரியவரிடம் ஒப்படைக்க உதவிய தூய்மை பணியாளர் மீனாட்சியை வாழ்த்தி ரொக்க பரிசு வழங்கிய அமைச்சர் கீதா ஜீவன். தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் பகுதியைச் சேர்ந்த ஜெயராமன் என்பவரது மனைவி ராமலட்சுமி என்ற பெண் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு சென்னைக்கு சென்றுள்ளார். அப்பொழுது அவரது கட்டப்பையில் வைத்திருந்த கம்மல், செயின் உள்ளிட்ட 35 பவுன் தங்க நகையை தூத்துக்குடி ரயில்வே நடைமேடையில் தவறவிட்டு சென்றுள்ளார். இந்த நிலையில் அதிகாலை தூய்மை பணிக்காக தூத்துக்குடி அம்பேத்கர் நகரைச் சேர்ந்த ரமேஷ் என்பவரது மனைவி மீனாட்சி என்ற தூய்மை பணியாளர் நகையை கண்டெடுத்துள்ளார். உடனடியாக அந்த நகையை ரயில்வே போலீசாரிடம் ஒப்படைத்து நகையை தவறவிட்ட ராமலட்சுமிக்கு உடனடியாக தகவல் கொடுக்கப்பட்டு வரவழைத்து தவறவிட்ட 35 பவுன் நகையும் உரிமையாளரிடம் ஒப்படைக்கப்பட்டது. 47 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நகையை கள்ளங்கபடம் இல்லாமல் உரியவரிடம் ஒப்படைத்த தூய்மை பணியாளரை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் 4வது வட்ட திமுக செயலாளர் சதீஷ்குமார் மூலம் வீட்டிற்கு அழைத்து அமைச்சர் கீதா ஜீவன் தூய்மை பணியாளர் மீனாட்சியை பாராட்டி சால்வை அணிவித்து ரொக்க பரிசு வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியின் பொழுது பெருமாள் கோவில் அறக்காவல குழு தலைவர் செந்தில்குமார், பகுதி செயலாளர் ஜெயக்குமார், திமுக வட்டச் செயலாளர் வழக்கறிஞர் சதீஷ்குமார், ஆதி திராவிட நல மாநகர துணை அமைப்பாளர் கருப்பசுவாமி, மாமன்ற உறுப்பினர் நாகேஸ்வரி, தூய்மை பணியாளர் மீனாட்சி ஆகியோர் உடனிருந்தனர்.
நீங்க அப்படின்னாலும் கலெக்டருக்குலாம் எழுதிருக்கீங்க, மினிஸ்டருக்குலாம் எழுதணும். மினிஸ்டருக்கு எழுதினா நான் எப்படி பரிந்துரை பண்ண முடியும்?
பாவம், வயசு என்னாச்சு?
என்ன எப்படி இருக்கீங்க? ஒரு மினிஸ்டருக்கு எழுதினா தான் கலெக்டர் பரிந்துரை பண்ண முடியும். நீங்க கலெக்டருக்கு எழுதினா அவர் பரிந்துரை பண்ணுவாரா?
பாக்குற மாதிரி.
இல்லை, கீழே நகலாவது எழுதுங்க. நகல் எழுதி மாண்புமிகு சமூக நலத்துறை அமைச்சர் அவர்கள்
இல்ல, உண்மைக்கு என்னைக்கு உனக்கு பலன் உண்டு பிள்ளை. சரியா? கடவுள் கொடுப்பாரு. எனக்கு எதுக்கு நீ போடு. சரி. இரு, நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன். சரி, சரி, ரொம்ப சந்தோஷம். சரியா? சரி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.